நேற்று கரூரில் ஒரு முப்பெரும் விழா நடந்திருக்கிறது அது முப்பெரும் விழாவா முற்றிலும் பொய்கள் விழாவான்னு எனக்கு தெரியல ஏதோ மத்திய அரசு கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பதைப் போலவும் தமிழகத்தில் உரிமைகள் எல்லாம் பறிப்போய் கொண்டிருப்பதைப் போலவும் தமிழகத்திற்கு இவர்கள் தான் இந்த உரிமையை வாங்கி கொடுப்பதற்காக போராடி கொண்டிருப்பதைப் போலவும் ஒரு மாய தோற்றத்தை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தி இருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நான் கேட்குறேன் இன்னைக்கு இன்னைக்கு மட்டுமே நூற்றி இருபத்தி ஏழரை கோடி ரூபாய் உள்ளாட்சி அமைப்புகளுக்காக மத்திய அரசு விடுவித்திருக்கிறது ஆனால் நீங்கள் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துனீங்களா ஆக மக்களின் உரிமையை கிராமத்து மக்களின் உரிமையை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்து கொண்டிருக்கிறது இவங்க மாநில உரிமையை பற்றி கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஏதாவது அடக்குமுறையாக திணிப்புகள் நடைபெறுகிறதா என்ன திணிப்பு என்ன அடக்குமுறை நடைபெற்று கொண்டிருக்கிறது ஆக திணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம் அடக்குமுறை செய்யும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம் என்று சொல்லுகிறார் ஸ்டாலின் நாங்கள் சொல்கிறோம் இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சியை நாங்கள் தொடர விட மாட்டோம் ஊழல் மலிந்திருக்கின்ற திமுக ஆட்சியை நாங்கள் தொடர விட மாட்டோம் உள்ள உள்ளே விடமாட்டோம் இல்லை தொடர நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக தொடர விட மாட்டோம் ஏன்னா இன்னைக்கு செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக மாநாடு ஏற்பாடுகளையெல்லாம் செய்திருந்தாராம் எந்த செந்தில் பாலாஜி சிறைக்குள்ளே இருக்க வேண்டிய செந்தில் பாலாஜியே அப்படியே பெருமை மிக நான் கேட்குறேன் எதுக்கு அதே செந்தில் பாலாஜி மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்தீர்கள் என்பதற்கு நீங்கள் பதில் கூற முடியுமா ஆக அதாவது எல்லாத்தோட இருபத்தி மூன்று வயது இளைஞனாக இருக்கும் பொழுது நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன் யார் கொண்டு வந்த அவசர நிலை கூட வைத்திருக்கிறீர்கள் அப்போ அதிமுகவை பாஜகவிற்கு அடிப்பணிக்கிறது என்று நீங்கள் இன்று சொல்கிறீர்கள் ஆனால் நாங்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கிறோம் எந்த அடிப்படையில் காங்கிரஸிற்கு நீங்கள் இன்னைக்கு சொல்கிறீங்க இருபத்தி மூணு வயசுல நான் வந்து என்னை சிறைப்படுத்திய இதற்கு எதிராக நான் போராடியேன்னு அந்த காங்கிரஸ் கூட தானே உட்கார்ந்துருக்கீங்க நீங்கள் அப்போ காங்கிரஸுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை நான் என்னால் சொல்ல முடியும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டுகள் தொழிலாளர்களின் நலனை அரசு பாதுகாக்கவில்லை என்றால் நாங்கள் உடனே போராடுவோமா அடிபணிந்து கொண்டு ஏன் கூட்டணியிலிருந்து வெளியே வருக வருவோம் என்று சொல்லுகின்ற துணிச்சல் சண்முகத்துக்கு இருக்குதா போராடுறதுன்னு எல்லாரும் நீங்கள்தான் போராடுவீங்களா அப்படியே ஆளுங்கட்சிக்கு கூட்டணியா இருக்கிறீர்கள் ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம் நேற்று நடந்திருக்கிறது மக்கள் அதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து வீழ்த்த ஏன் இதை நீங்க வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு ஏன் கடுமையான டெங்கு ஜுரம் வந்த மாதிரி வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு வீழ்த்துகின்ற காலம் வந்து தான் வீழ்த்த முடியாது வீழ்த்த முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அவர் சொல்றாரு பீப்புள் கவர்மெண்ட் கவர்மெண்ட் அதனால இன்னைக்கு திமுக மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது பெண்கள் பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் முப்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க தெலுங்கானால இதே போக்குவரத்து தொழிலாளர்களை அரசாங்க ஊழியர்களாக மாற்றுவதற்கு இந்த கையால் நான் கையெழுத்துட்டேன் திமுக உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் அதை செய்யுங்க ஆக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்கள் நலனுக்காக உங்களால் போராட முடியுமா முடியாது செல்வப் பெருந்தைகள் சொல்கிறாரு ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் யார்கிட்ட உட்காந்து பேசுகிறீங்க கட்சியில் கூட்டணி கட்சியாக உட்காந்துக்கிட்டு கம்யூனிஸ்ட் சொல்கிறாங்க தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்பட வேண்டிய இல்லைன்னா நான் போராடுவோம் யாரை எதிர்த்து போராட போகிறீங்க உங்கள் கூட்டணியை தானே போராட போகிறீங்க ஆக இது முரண்பட்டான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி என்பதில் அதாவது கச்சத்தீவை எதுக்கு கொடுத்தாங்கன்னு ஒரு சரித்திரத்தை கேட்க சொல்லுங்க சர்க்காரிய கமிஷன்ல அவங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு வந்தவுடனேயே இந்திரா காந்தி இவங்க மேல அதாவது இவங்க பொய் குற்றச்சாட்டு சொல்கிறார்கள் அதிமுகவும் பாஜகவும் சுமூகமான உணர்வில் இருக்குது ஆனால் நீங்கள் கச்சத்தீவ தாரவாதித்தீங்க சுயநலத்திற்காக தங்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்து தாங்கள் தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த நாட்டின் உரிமையை தமிழ்நாட்டின் உரிமையை எடுத்து நீங்க இலங்கைக்கு கொடுத்தீங்க ஆக தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்க வேண்டியது இப்போ நாங்கள் தான் இன்னொன்று நான் பட்டவர்த்தனமாக சொல்கிறேன் தமிழின விரோதி திமுக தமிழக விரோதி திமுக ஒரு தமிழன் துணை ஜனாதிபதியாக வர்றதை பொறுத்து கொள்ளாமல் ஒரு ஆதரவு கூட கொடுக்க முடியாத ஒரு தமிழின விரோதி தான் திமுக அதே மாதிரி சமூக நீதிக்கு விரோதி திமுக ஏன்னா இன்னைக்கு ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது உங்கள் ஆட்சியில் தானே நடக்குது அதனால் இன்னைக்கு திமுக முப்பெரும் விழா நடத்தி கொண்டிருக்காங்க நாங்கள் வந்து எல்லாத்துலேயும் சேவை விழா நடத்தினோம் முப்பெரும் விழாவில் ஒரு பதற்றம் தெரிகிறது ஏதோ அடக்குமுறை இருப்பது போலவும் இவங்களை வெளியேற்றுவதற்கெல்லாம் இழுத்துக்கிட்டு இருக்க போலவும் நீங்கள் எப்படி பேசினாலும் திமுக வெளியேறுவது உறுதி என்பது எனது கருத்து முகத்தை இல்ல அதெல்லாம் செய்தியில வருதுங்க அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது அது உண்மையா பொய்யாலாம் எனக்கு சொல்ல முடியாது அவரு அவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்கும் அவ்வளவுதான் ஆனா அவர்தான் நேரம் பார்த்துட்டு வந்து புகைப்படத்தை வெளியே விட்டு புகைப்படம் வெளியே வரும்போது ஏன் அதை மறைக்கணும் அதனால ஏதோ புகைப்படத்தை விடல நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு மறைச்சா பரவாயில்ல அதனால யார் துணை முதல்வரா துணை துணை முதல்வர் திருச்சியிலிருந்து திருச்சி தான் கூறுறாரு நிச்சயமா அவங்களால ஒண்ணு செய்ய முடியாது குறிப்பா துணை முதல்வாரால எதுவுமே செய்ய முடியாதுங்க அதனால நிச்சயமா துணை முதல்வராக இருக்க முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்ச நாள் இருப்பாரு அவ்வளவுதான் அவங்க அவங்களுக்கு கருத்து அதாவது அவங்க அவங்களுக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்கு பாஜக அதிமுக கூட்டணியில எல்லாருக்குமே கருத்து இன்னைக்கு திமுக தான் யாருமே கருத்து சொல்ல முடியாது அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் விழாவுக்கு கூட போக முடியாது கருத்து அடக்குமுறை சொல்ல உரிமை இருக்கிறது ஆனால் கருத்தொற்றுமையோடு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சந்திப்போம் என்பது எனது கருத்து